எங்கள் தினசரி அப்பம். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, தேவனிடத்திலிருந்து ஒரு பதில் வர வேண்டுமானால், உங்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்க வேண்டுமானால் பலிபீடத்தை கட்டுங்கள். தாவீது கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு பலிபீடத்தை கட்டினான். பலிபீடத்தை கட்டின உடனே இரண்டு காரியம் நடந்தது. ஒன்று, வாதை நின்றது, கொள்ளை நோய் பரவாமல் தடுக்கப்பட்டது. இரண்டாவது, தேவன் தாவீதின் செபத்தை கேட்டு இஸ்ரவேலை ஆசீர்வதித்தார். உங்கள் வீட்டில் வாதை, சாபம், சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட வேண்டுமானால் பலிபீடம் கட்டப்பட வேண்டும். எந்த வீட்டில் பலிபீடம் கட்டி தேவனை தொழுது கொள்ளுகிறார்களோ அங்கு சுகம் உண்டாகும். பிரியமானவர்களே, கட்டப்பட்ட பலிபீடம் ஒருவேளை செப்பனிடப்படாமல் இருந்தால் மீண்டும் செப்பனிட்டு சீர்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார். கர்த்தர் உங்கள் வேண்டுதலுக்கு பதில் தருவார். பலிபீடத்தை கட்டுவோம், பதிலை எதிர்பார்ப்போம். ஆமீன்.